எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வந்து அன்பு ஜெயிக்குமா திமிரு ஜெயிக்குமா அப்படின்ற ஒரு தலைப்பு பேச சொல்ல. அதாவது எவ்வளோ அன்பாக இருக்கிறோமோ மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எவ்வளோ திமிராகிறாங்களோ அவன் மனுஷனுக்கு நிம்மதியே இருக்காது. ஒரு நாளைக்கு ஆயிரம் கஷ்டம் வரும் திமிரு இருக்கிறவங்களுக்கு. அன்புக்கிறவங்களுக்கு, பணிவுக்கிறவங்களுக்கு, கருணை உள்ளக்கிறவங்களுக்கு அவங்க ஒரு ஒரு நாளும் அவன் வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு நாளும் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு நொடியும் ஒரு ஒரு நொடியும் அவங்களுக்கு வந்து சந்தோஷம், இன்பம், உற்சாகம், புத்துணர்ச்சி எல்லாமே இருக்கும். ஆனால் இந்த திமிரு அடையிறவங்களுக்கு அவங்களுக்கு நிம்மதினா என்னன்னே தெரியாது. நிம்மதி எப்படி இருக்கணும்னு தெரியாது. அவங்க பேசி பேசியே அவங்க கோபமான பேசி திமிரான பேச்சு பேசியே அவங்க உடம்புல வந்து ஆயிரத்தெட்டு நோய் அவங்களுக்கு வந்துடும். அதனால் வந்து திமிரு இருக்கிறதுனால எந்த வித பயனும் கிடையாது. அதாவது கோபம் கூட இருந்துடலாம், திமிரு இருந்துச்சுன்னா போச்சு, எதுவுமே செய்ய முடியாது. எல்லாமே அதிலே தான், அந்த டென்ஷன்லேயே தான் போவோம். எல்லாமே கோபம், எது பார்த்தாலும் கோபம், எது பார்த்தாலும் டென்ஷனு, எது பார்த்தாலும் வெறித்தனம், எது பார்த்தாலும் ஆத்திரம், இப்படியே தான் வருமே தவிர அந்த திமிரு இருந்துச்சுனாவே. ஆனால் அன்பு இருந்துச்சுன்னா எல்லாமே நல்லாயிருக்கும். ஒருத்தன் வந்து ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு, ஏதோ ஒரு பிரச்சனை ஆகி போகுது ஒரு இடத்துல போயிட்டு, என்னப்பா நீ இந்த மாதிரி பண்ணிட்டியே, ஏம்மா இந்த மாதிரிலாம் பண்ணலாமாம்மா அப்படின்னு ஒரு பணிவாக சொன்னான். அவன் என்ன பண்ணுவான், சரி நான் ஏதோ பண்ணி ஏதோ நான் தவறு தெரியாத நான் தவறு பண்ணிட்டேங்க, மன்னிச்சிடு அப்படின்னுவான். ஒருத்தனை திமிராக்கிறவன் போச்சு திமிராக்கிறவன் போயிட்டு என்ன நீ இந்த மாதிரி பண்ணிட்டியா, உன்னை என்ன கதி பண்ணுற மாதிரி அப்படி இப்படின்னு சொன்னான்னா இன்னும் அவனுக்கு வந்து இன்னும் பிரச்சனை வந்து பெருசாகும். அதாவது ஒரு பெரிய பிரச்சனையை கூட அன்பால் தீர்த்து முடிச்சிடலாம். அன்பாக பேசி பணிவாக பேசி அவனுக்கு புரிய வச்சு அந்த விஷயத்தை புரிய வச்சு அவனை வந்து திருத்திடலாம். ஆனால் வந்து கோபமாக திமிரா ஆத்திரமாக எது பண்ணாலும் சின்ன ஒரு விஷயம் கூட, ஒரு சின்ன விஷயம் பெரிய பிரச்சனையாக உருவாகிடும் அந்த திமிரு இருக்கிறதுனால. திமிரு இல்லைன்னா பணிவு, அன்பு, கருணை இதெல்லாம் வந்து வாழ்க்கையினுடைய உச்ச உச்சத்தின் வெற்றி வெற்றி படிக்கட்டு போகிறதுக்கு இந்த திமிரு, கோபம், ஆணவம் அடுத்தவனை பற்றி கேவலமாக பேசுறது, இதெல்லாம் வந்து என்ன ஆகும்னா, இதெல்லாம் வந்து கீழே போயின்னே இருக்குமே தவிர மேல் படிக்கு போகாது. ஒருத்தரை இலக்கணமாக பேசுறது, நான் தான் ஒஸ்தி, மீதி பேர்லாம் எனக்கு கீழே அப்படின்னு பேசுறதுலாம் வந்து மிகப்பெரிய அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அவருக்கு தெரிஞ்சது அவரா, அவருக்கு தெரிஞ்சது அவர் செய்கிறாருப்பா, அவர் முடிஞ்சால் நீ அவருக்கு உதவி செய், இல்லைன்னா அவரை தட்டி கொடு, இல்லைன்னா கம்முன்னு விட்டுரு. அவங்கள போய் விமர்சனம் பண்ணிக்கின்னு அவங்கள போய் இது பண்ணிக்கின்னு இருந்ததுன்னா அது வந்து உனக்கு பயன் கிடையாது. அதனால் அதனால் அன்பாக இருக்கிறத விட வேறு எந்த ஒரு விஷயமும் நல்லது அமையாது. நல் அன்பாக இருந்தால் எல்லாமே நல்லா அமையும், எல்லா விஷயமும் நல்லாயிருக்கும், எல்லாமே சந்தோஷமாக இருக்கும், எல்லாமே ஜாலியாக இருக்கும். அன்பு இல்லாத எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கின்னு, எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டுக்கின்னு, எப்போ பார்த்தாலும் திமிரா மனசில் அப்படியே திமிராகவே இருந்துன்னு இருந்துன்னா, மனசுக்குள்ளே வந்து அமைதியாக அன்பாக இருந்தால் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். மனசில் திமிராக இருந்தால் என்ன பிரயோஜனம்? எந்த வித பயனும் கிடையாது, நிம்மதி இல்லாத போயிடும், அவ்வளோதான். அதான் அதுக்கு காரணம் வந்து அமைதியாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு, உற்சாகமாக இருக்கிறதுக்கு, ஆனந்தமாக இருக்கிறதுக்கு அன்பு தேவை, பணிவு தேவை, நல்ல வார்த்தைகள் தேவை. இதை மாதிரி இருந்தாலே வாழ்க்கையில் வெற்றி அடையலாம், சந்தோஷப்படலாம், எல்லாமே நல்லாயிருக்கும். அதனால் நான் பேசின விஷயம் எல்லோருக்கும் நல்ல பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.